Hi, welcome to Dhanya YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் தன்யாவுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு, ரெண்டாவது மொட்டை. அந்த வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். அவளுக்கு நான் ஆயில் மேக் பண்ண வீடியோ தான் இன்றைக்கி போட போகிறேன். என்ன ஆயில் தேய்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான். நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது, இப்போ ஊருக்கு போயிருந்தோம்ல தசராக்கு, அப்போ ஊர்லேருந்து வரும்போதே வந்து நான் வந்து கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து ஓரளவு உருவி எடுத்துக்கிட்டேன். நான் 1/2 லிட்ரு கோகோனட் ஆயிலில் தான் வந்து நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். பாப்பாவுக்கு நான் என்ன கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன்னா, வர்ஜின் கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். அது வந்து ரொம்பவுமே நல்லது, அதனால் அந்த ஆயில் தான் எடுத்திருக்கேன். அந்த ஆயில் கூட நான் எப்படி இந்த கருகாப்பில் போட்டேன்னு பார்க்கலாம். நான் 2 கைப்பிடி ஃபுல்லாக கருகாப்பில் எடுத்துக்கிட்டேன் 1/2 லிட்டரு எண்ணெய்க்கு. வேறு எதுவுமே இதில் நான் சேர்க்கல. அந்த கருகாப்பில் 2 கைப்பிடி கருகாப்பில் எடுத்து நல்லா கழுவிக்கிட்டேன். நல்லா கழுவின பிறகு அதை நல்லா அந்த ஈரம் இல்லாமல் ஒரு துணியில் போட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அதை தொடச்சி எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜார், சின்ன மிக்சி ஜாரில் போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் மையா அரையும். சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு அடி 2 அடி அடிச்சிங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி கிடைக்கும். அந்த கருகாப்பில் கொஞ்சம் பச்சையாகவே பவுடர் மாதிரி கிடைக்கும். அதை வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடான உடனே அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத நம்ம அப்படியே உள்ளே போட்டுருவோம். போட்டுட்டா எண்ணெய் நல்லா அந்த கருகாப்பில் எல்லா எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கும். கருகாப்பில் இறங்கின பிறகு இப்போ மொதல் நான் அந்த இதுலேருந்து ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷமாவது ஆகணும் இந்த எண்ணெய் காயறக்கு. நல்லா அந்த கருகாப்பில் ஃபுல்லாக அதில் இறங்கிட்டு அந்த இலை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு இலை எடுத்து பார்த்துருப்பேன். அது வந்து சொத சொதன்னு இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா ஆகலைன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். அதை அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ கடைசி எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்படி பார்க்கும்போது இப்படி அமுக்குன்னா அந்த கருகாப்பில் வந்து ஒடியணும். ஒடிஞ்சிச்சு. ஏன்னா ஒரே ஒரு கருகாப்பில் துண்டு மட்டும் நான் முழுசாக ஒரே இலையா போட்டேன். ஏன்னா எண்ணெய் காஞ்சிருச்சா என்னன்னு தெரியறக்காக. அப்புறம் எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரியும்னா, நம்ம அந்த சுற்றி போட்ட இலையெல்லாம் கொதிச்சுட்டு இருக்கும் இல்லையா, அந்த இலையெல்லாம் நான் இன்னும் ஆஃப் பண்ணல. இலையெல்லாம் கீழே இறங்கிட்டு எண்ணெய் மட்டும் சைடில் தெரியும் அப்படின்னா எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்து இந்த எண்ணெயை வந்து அதே சூட்டோடையே வடிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு காடா துணி ஒரு பாத்திரத்தில் போட்டு லப்பர் பேண்டு போட்டுக்கிட்டேன். அப்போ இந்த எண்ணெய் இப்படி ஊற்றிட்டு இந்த கருகாப்பிலையெல்லாம் போடும் போது இந்த கருகாப்பிலையில கொஞ்சம் கூட எண்ணெய் மிச்சமாகாது. அப்படியே கையோட அந்த சூட்டோட அமுத்தி எடுக்கும் போது நமக்கு கையோட அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே கிடச்சிரும், வேஸ்டே ஆகாது. நான் 1/2 லிட்டரு எண்ணெய் ஊற்றினேன். அந்த பாட்டிலில் ஊற்றுற எவ்வளோ எண்ணெய் வந்து இந்த கருகாப்பில் குடிச்சிருக்குன்னு நமக்கு தெரியும் பாருங்களேன். இல்லை நம்ம வந்து கொஞ்சம் ஊறட்டும் எடுத்துக்கலன்னா இந்த கருகாப்பில் அந்த காஞ்சதெல்லாம் உள்ளே இருக்கும் இல்லையா, நிறைய எண்ணெயை குடிச்சிரும். அப்போ உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கம்மியாக கிடைக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் வந்து இங்கே பாருங்கள், இந்த சூட்டோட அமுத்தும் போது இதில் இருக்க எவ்வளோ எண்ணெய் நமக்கு கிடைக்குதுன்னு. இதே நீங்கள் ஆறுன பிறகு நீங்கள் எடுத்தீங்கன்னா எண்ணெய் நிறைய அந்த காஞ்ச இலைகள் குடிக்கும் போது உங்களுக்கு எண்ணெய் இருக்காது. ஆயில் நல்ல க்ரீன் கலரில் இருக்குது. இது நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும், பாடி ஹீட் நல்லாவே குறைஞ்சிரும். பாப்பாவுக்கு பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறனால தான் நான் கருவேப்பிலை எண்ணெய் இப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணேன். இப்போ இந்த பாட்டிலில் ஒரு பாட்டில் ஆயில் வந்து நம்ம ஊற்றணும் காய்ச்சறதுக்கு. இப்போ அதில் ஒரு பாட்டில் ஆயில் ஊற்றுறோம். நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதில் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் அந்த கருவேப்பிலை எண்ணெய் குடிச்சிருக்கு. ஏன்னா நமக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் கிடைச்சிருக்கு அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி நீங்கள் டெக்னிக் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆயில் எப்பயுமே அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா ஆயில் வந்து வேஸ்ட் ஆகும். நீங்கள் அந்த கருவேப்பிலை வேஸ்டேஜ் போடும்போது ஆயிலும் ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இதுதான் பாப்பாக்கு இனிமேல் தேய்க்க போகிறேன்.
குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை ஆயில் தேய்க்கலாமான்னா கண்டிப்பாக தேய்க்கலாம். நான் காலையில் எந்திரிச்ச உடனே எப்பயும் தேய்ச்சி விட்ருவேன். அப்படிங்கும்போது அந்த பகல் ஃபுல்லாக அவங்க விளையாட அது இதுங்கும் போது அது சரியாக போயிடும். நைட்டு வந்து நீங்கள் தேய்க்காதீங்க, காலையில் எந்திரிச்சதும் தேய்ச்சி விடுங்க, நல்லாயிருக்கும். முடி இப்போவே மொட்டை அடிச்சனால இப்போ இருந்தே அந்த பிளாக்காக முடி வளரும். பாப்பாவுக்கு முடி நல்லா வளருது. நான் ஹீட்டர் தண்ணி யூஸ் பண்ணுறனால முடி லைட்டாக செம்பட்டை ஆனனால நான் இனிமேல் ஹீட்டர் தண்ணி யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதனால மொட்டை போட்டதோடையே சரி இனி இப்படி தேய்க்க ஆரம்பிச்சுக்கலாம்னு ரெடி பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.